Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரெண்டு குடமிளகாய் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா பன்னீரை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஸ்கொயர் சைஸில் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் செவக்க நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அப்போ செகண்ட் டைம் போட்டு மிச்சம் இருக்கிற பன்னீரையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு த நாட்டு தக்காளி பழம், ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா சுருளில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதே நல்லா வதக்கிக்கலாம் சேர்த்து. அதுக்கப்புறம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம் ஹோல் கிராம் மசாலா போட்டு நம்ம வந்து தாளிச்சிடலாம். பட்டை கிராம் ஏலக்காய். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா விழுதை இது கூட சேர்த்து ஊற்றிடலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாரையும் ஒன்றா. இவங்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்காங்க. ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவங்களையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா குடமிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மசாலாவோட குடமிளகாய் நல்லா சேரணும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா குடமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க இந்த மசாலாவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்காங்க. தயிர் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் இல்லைன்னா லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க கிரேவியோட. அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்தா பன்னீர் துண்டுகளை இது கூட போட்டுடலாங்க. போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இது சப்பாத்தி பூரிக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கூட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மெத்தி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவிருக்காங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்திக்கு இந்த கிரேவி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.